எல்லோருக்கும் வணக்கம். Wild rose என்ற மலர் மருத்துவ மருந்தை பற்றி பார்க்கலாம். மலர் மருத்துவத்தில் அடுத்த மருந்து wild rose. இது யாருக்கு உதவும்? வாழ்க்கையில் நடப்பதை ஏற்றுக்கொண்டு எந்த முயற்சியும் செய்யாமல் இருப்பவர்கள், நடப்பதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சந்தோஷமாக இருந்தால் அதில் எந்தவித தவறும் இல்லை. இறை நமக்கு இதைத்தான் கொடுத்துருக்கிறார், இதுக்கு மேல் நமக்கு கிடையாது, இதுதான் நமக்கு தகுதி, இதற்கு மேல் நாம் ஆசைப்படக்கூடாது என்று ஒரு கட்டுக்கோப்புடன் மன நிறைவுடன் அமைதியுடன் ஒருவன் வாழ்ந்தால் அது தவறில்லை, அவனுக்கு இந்த மருந்து தேவையில்லை. ஆனால் யார் தன்னால் எதையும் முடியவில்லை என்று அயர்ந்து போய் அசந்து போய் தளர்ந்து போய் மிகவும் மன சோர்வுடன் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த மருந்து உதவும். தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று மனம் தளர்ந்து நொடிந்து ஒடிந்து போயிருப்பார்கள். அவர்களுக்கு இந்த மருந்து கொடுத்தால் அவர்கள் மீண்டும் புதிய உற்சாகத்துடன் வேலை செய்ய ஆரம்பிப்பார்கள். வேலை செய்வதற்கு சக்தி இல்லாமல், மனதில் எந்த சக்தி இல்லாமல், திறமையும் இல்லாமல், திறமை இருக்கலாம் ஆனால் மனதில் சக்தி இல்லாமல் இருக்கலாம். எல்லாவற்றையும் நமக்கு நமக்கு இவ்வளோதான், இதுக்கு மேலே நமக்கு எதுவும் கிடைக்காது, நம்மால் எதுவும் முடியாது என்று அசந்து போயிருப்பவர்கள், தளர்ந்து போயிருப்பவர்கள், மனதினால் அடிபட்டு இருப்பவர்களுக்கு இந்த மருந்து மிகவும் உதவும். மருந்தின் பெயர் wild rose. இதை சாப்பிட்டால் அவருக்கு மீண்டும் வேலை செய்யக்கூடிய உற்சாகமும் த தகுதியும் திறமையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.